தனுஷ்கோடி பகுதியில் கரவலையில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கரவலையில் மாட்டுற அந்த அதிகப்படியான மீன்களை சாப்பிட்றதுக்காக அந்த பகுதிக்கு வந்த ஒரு ஆறு கடல் ஆமைகள் அந்த கரை வலை மடியில் வந்து மாட்டிக்கிருச்சு. அந்த கரவலை மடியை வந்து தூரம் வந்து கரையில் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா அதில் வந்து பெரிய பெரிய ஆமைகள் ஒரு ஆறு ஆமைகள் அதில் இருந்துச்சு. மீனவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த மடியை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அந்த ஆறு ஆமைகளையும் மறுபடியும் வந்து கடலுக்குள்ளே வந்து திருப்ப எடுத்து விட்டுட்டோம். இந்த கடல் ஆமைகள் பாதுகாக்கப்பட வேண்டிய கடல்வாழ் உயிரினம். இதோட லைஃப் சைக்கிளே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கடல் ஆமையும் மினிமமாக ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் வந்து வாழக்கூடியது. மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரமே வந்து அதோட வந்து லாங் லைஃப் தான். அதை வந்து நம்ம வந்து நாகரிக அந்த வளர்ச்சியின் காரணமாக அதை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இப்போ வந்து நம்மளோட லைஃப் சைக்கிள் வந்து ஒரு அறுபது எழுபது எண்பது வருஷத்தோடையே வந்து முடிகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து மனுஷன் வந்து தன்னோட வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டான். ஆனால் மனுஷனை தவிர அதிக வாழ்நாளை கொண்டுள்ளது வந்து இந்த கடல்வாழ் உயிரினங்கள் தான். அதில் வந்து மிக முக்கியமானது இந்த கடல் ஆமைகள்.
கோயிலுக்கு பார்க்க வந்தவங்க போயிட்டு வாங்க. கோயிலுக்கு வந்திருக்காங்க, பார்த்து போங்க.
கடற்கரை பகுதிகளுக்கு போகும்போது இந்த மாதிரி அரிய வகை கடல் உயிரினங்கள் ஏதாவது கரை ஒதுங்கினாலோ இல்லை கரையில் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தாலோ அதை மீட்டு தயவுசெய்து அதை எல்லாத்தையும் கடலோட சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா இந்த கடல் மட்டும் இல்லை, இந்த உயிரினம் வாழ்கிற இந்த பூமியோட தட்பவெப்ப நிலையை சீராக வச்சுக்கிட்டு இருக்கிறதுல இந்த ரேரான கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு.